ஜிம்மில் உங்கள் இலக்கு பென்சில் தூக்குவதா? அதிர்ச்சிக்கு தயாராகுங்கள். இந்த சக்தி வாய்ந்த பெண்கள் சாதனைகளை மட்டும் முறியடிக்கவில்லை, வலிமை, அழகு என்பதை அவர்கள் மறுவரையறை செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் தடைகளை தாண்டி மாதிரிகளை உடைத்த கதை உண்டு. தாடை விழும் வீராங்கனைகள் முதல் நம்பிக்கை தரும் அழகிகள் வரை இவர்கள் வலிமையும் அழகும் சாத்தியம் என்கிறார்கள். அதுதான் உண்மை. சாதனைகளாலும் கவர்ச்சியாலும் ஊக்கமளிக்கிறார்கள். வலிமை கவர்ச்சியானது என்பதை காட்டுகிறார்கள். ஊக்கம் பெற தயாரா? அசாதாரண பெண்களின் அற்புத கதைகளை கொண்டாட தயாராகுங்கள். இந்த அதிகாரமளிக்கும் அஞ்சலியை தவறவிடாதீர்கள். சேனலில் சேர்ந்து அறிவிப்பு மணியை இயக்கி மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளை பெறுங்கள். வீடியோவை விரும்பி அடுத்து என்ன பார்க்க வேண்டும் என கருத்திடுங்கள். உங்கள் யோசனைகள் எப்போதும் வரவேற்கப்படுகின்றன. பார்த்து, விரும்பி, பகிர்ந்து, சந்தா செய்ததற்கு நன்றி. தொடர்ந்து வலிமையாகவும் ஊக்கமாகவும் இருங்கள்.